நமக.
ஒரு மாற்று நிலை புகுகின்றதெனில் சித்தனவன் கரமதிலிருந்து செல்லும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் செங்கோல் அந்நிலைதனை வேறறுக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக.
மகிழ்கின்றோம் சீடனே. வந்தமர் நிலை கொண்டு சித்தனவன் திருக்கால்கள் பற்றியவுடன் நின்றவன் சிவம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் கால் சிவம் காலாய் நின்றதை அகத்தியன் கண்டு அகமகிழ்ந்து தேவி பராசக்தியினுடைய அற்புத திருக்கால்களை பற்றிய தேவியே வாழ்த்துகின்றோம் அகத்தியன். இந்நிலை பூவுலகில் மானிடன் மானிடன் கால்களை பற்றுகின்ற அற்புதமான சரணாகதி நிலை இருக்கின்றது. இதுவே உயர் ஞான நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அஞ்ஞான நிலைதனை விஞ்ஞான நிலை கடந்த அஞ்ஞான நிலைதனை பெறுகின்ற பூவுலகம் இனிவரும் காலமதில் நல்யுகமாகவே மாற்றம் பெற்று நிற்கும் என்ற அகத்தியன் ஆசி கூறி இறுதி நிலை அற்புதமான இத்திருவாயுதனில் உண்பவன் யாம் சிவம் என்று உரைத்து மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. சிவாய நமக. நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஆற்றல் எம் தலைநிலை கிளைச்சபை ஆற்றல் போல் மிளிர்கின்றது சீடனே என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
தலைநிலை கிளைச்சபை காண்கின்ற பொழுது அகத்தியன் அகமகிழ்ந்த நிலையோடு இவ்வாற்றல் இங்கு தவழ்ந்திருப்பதை சித்தனே யாம் காண்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வகம் அகத்தியன் அகமாக பெயர் பொறிக்க அகத்தியன் ஆணையிடுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வந்தமர்ந்த அருட்கணங்கள் எல்லாம் இனி ஒரு மண்டல நாட்கள் தவம் இருக்கும் இத்தலமதில் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மாற்று வேற்று நிலைகளுக்கு இடமில்லை. உள்ள ஆள் அடிநிலை மனதில் இருக்கும் அச்சமதை தவிர்த்து நீர் வீர்நடை போட பூவுலகில் யாம் அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உம் அடி நிற்போர் நின் அடி நிற்கும் சபையில் உன்னடி நிற்போர் வளம் காண்பர் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.